வணக்கம். இந்த மாடு இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ஒரு 3 மாடு கொஞ்சம் வயசான மாடு இருந்துச்சு. அதெல்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் இலசா வச்சுக்கலாம் அப்படின்னு 3 மாட்டை விற்றுட்டுங்க. நம்மக்கிட்ட கிடேரிகள் இருந்துச்சு, அதனால் அதை வளர்த்திக்கிட்டு ஒரு மாடு பத்தாமல் இருந்துச்சு. சரி ஒன்று வாங்கிடுவோம் அப்படின்ட்டு இதை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. மாடு வந்து வாங்கும்போது எல்லாம் தெளிவாக பார்த்து வாங்கிக்கணுங்க. ஓரளவுக்கு கண்ணுக்கு லட்சணமாக இருக்கணும். சுழி சுத்தம், மடி, தண்ணி, தீவனம் எல்லாம் நல்லதுங்க, நல்லபடியாக திங்கிதான்னு எல்லாம் பார்த்து வாங்கிட்டா தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா வாங்கிட்டு வந்துட்டு நாளைக்கு சங்கடப்படுறதுக்கு முன்கூட்டியே பார்த்து வாங்கிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு மாடு பிடிக்கணுங்க. மேக்ஸிமம் நம்ம லைஃப் லாங்கு நம்ம ஒரு 5-6 ஈத்துக்கு வைக்கணும் அப்படின்னா ஒரு அலைஞ்சு பார்த்து தாங்க வாங்கணும். ஒரு மாடு 2 மாட்டுலேயே நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. சரி இதை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு 5-6 மாடுனாச்சும் பார்க்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 நாளைக்கு சுற்றுனா தான் நமக்கு மாடு ஏதோ ஒன்று கண்ணுக்கு தட்டுப்படுங்க, நல்ல மாடு. அதனால் எப்பயும் மாடு வாங்கும்போது கொஞ்சம் அலைஞ்சே பாருங்கள். ஏன்னா திடீர்னு மாடு கிடைக்கல இதை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அலைஞ்சாதான் நமக்கு நல்ல மாடாக கிடைக்குங்க. அதே மாதிரி மாடு பிடிச்சி போச்சுன்னா 1 ரூபா 2 ரூபாலாம் பார்க்கக்கூடாதுங்க. கூட போட்டாவது வாங்கிட்டு வந்துடணுங்க. ஏன்னா கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினாலும் அதுலேயும் ஒரு சிரமம் இருக்குது. அதனால் மாடு வாங்கும்போது எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணுங்க. இது இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும்னு நினைக்கிறேங்க. மடி இறக்கிட்டுருக்கு, நல்லபடியாக கறக்கும்னு நினைக்கிறேன். மடி வந்து காம்பெல்லாம் ஒரு சத்தாக இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அது நான் கறக்க கறக்கத்தான் என்னன்னு தெரியுங்க. ஓரளவுக்கு எல்லாமே சரியான முறையில் பார்த்து தான் வாங்கியிருக்கோம். இன்னும் நம்ம கட்டுத்தரைக்கு வந்து எப்படி இருக்குன்னு இன்னும் கன்று போட்டு கறந்து பார்த்தா தான் தெரியுங்க. அதனால் முன்கூட்டியே எல்லாம் கரெக்டாக பார்த்து வாங்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு பின்னாடி வர்றது அனுபவிச்சு தான் ஆகணுங்க. எப்பயுமே நல்ல மாடாக எலும்புந்தோல் இல்லாமல் வாங்கிட்டா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலசாக வாங்கிக்கணுங்க. ஏன்னா முத்து கறவை வாங்கிட்டோம்னா அது அங்கிட்டு ஒரு 2 ஈத்து தான் வச்சுருக்க முடியும். கொஞ்சம் இளம் பொருளாக வாங்கிட்டோம்னா 5-6 ஈத்துக்குனாச்சும் நம்ம நல்லபடியாக வச்சுக்கலாங்க. மாடு வாங்கும்போது இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு வாங்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.